Hello friends, welcome back to our channel Reethupastin vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒரு சந்தை vlog தான். உழவர் சந்தைக்கு போயிருக்கோம். ஸோ வந்து சந்தையில் என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன், என்னென்ன அமௌண்ட்டுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீக்லி எவ்வளோ வந்து செலவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது தான் ஒரு vlog எடுத்திருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோவை எண்டு வர பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஈவினிங் போலேயே வந்து நாங்கள் வந்து ஒரு சந்தைக்கு கிளம்பிட்டோம். நான் ஆல்ரெடி வந்து ஏற்கனவே வந்து நான் ஒரு சந்தை vlog போட்டிருக்கேன். எங்களுக்கு வந்து வீக்லி வந்து ட்வைஸ் இருக்கும் சந்தை. ஸோ வந்து செவ்வாய்க்கிழமை ஒன்று இருக்கும், வியாழக்கிழமை ஒன்று இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணது வந்து செவ்வாய்க்கிழமை vlog வந்து எடுத்து போட்டிருக்கேன். அதை வந்து பார்க்காதவங்க வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு வந்து இந்த vlog வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வந்து வியாழக்கிழமை சந்தைக்கு தான் போக போகிறோம். வியாழக்கிழமை சந்தை வந்து செவ்வாய்க்கிழமை சந்தையோட கொஞ்சம் நல்லாவே பெருசாக இருக்கும். கூட்டமும் ரொம்ப க்ரௌடாக இருக்கும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வாங்காதவங்களும் அங்கே வியாழக்கிழமை வாங்குவாங்களா சரின்னு சொல்லிட்டு ரொம்பவே கூட்டம் இருக்கும். அதனால் நாங்களும் வந்து இந்த டைம் வந்து நான் ஊருக்கு போயிட்டு வந்தனால செவ்வாய்க்கிழமை வாங்க முடியலை. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து வியாழக்கிழமை வந்து பர்ச்சேஸ் பண்ண போயிட்டேன். நாங்கள் வந்து ஏன் காரில் போனோன்னா மழை பெய்கிற மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் அம்மா அப்பாவும் வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து நாங்கள் வந்து நாலு பேருமே வந்து காரில் போயிட்டோம். எங்களுக்கு வந்து பக்கத்தில் தான். நாங்கள் தனியாக நாங்கள் ரெண்டு பேர்னால் நாங்கள் வந்து பைக்லேயே வந்து போயிடுவோம். எதுக்குனாலும் ரொம்ப கார் யூஸ் பண்ண மாட்டோம். ரொம்ப ரேர் தான் எடுக்கிறது. ஸோ வந்து அப்பப்போ எடுத்துப்போம். இன்றைக்கி வந்து ஈவினிங் போல் வந்து நாங்கள் கிளம்புனோம். ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் கிளம்புனோம். சரி சீக்கிரமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கே வந்து கிளம்பிட்டோம். சிக்ஸ் தேர்ட்டிக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ இருட்டிட்டு மழை வராப்பில் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் ஒரு வெஜிடபிள்ஸும் இல்லை, சரி போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். எங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை சந்தை வந்து ரொம்ப நியர்பை. இந்த இந்த பாலம் இருக்குல்ல, இந்த பாலத்து பக்கத்துலேயே தான் வந்து எங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை சந்தை போடுவாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். நாங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்கோம். சம்டைம்ஸ் வந்து நாங்கள் வாக்கிங் மாதிரி வந்து நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுவோம். இந்த வியாழக்கிழமை சந்தை தான் ரொம்ப தூரம். அதாவது அந்த பாலம் ஏறி இறங்கினோடனே அதுக்கப்புறமும் இருக்குது. ஸோ வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். ஸோ வந்து நாங்கள் வந்து காரில் வந்துட்டோம். மோஸ்ட்லி வந்து பைக்கில் தான் வருவோம். இன்றைக்கி அம்மா அப்பாலாம் வந்திருந்தனால சரின்னு சொல்லிட்டு காரில் வந்தாச்சு. கார் பார்க் பண்ணுறது தான் ஒரு பெரிய இம்சை. ஸோ வந்து கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பார்க் பண்ணாங்க. ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருந்தது. பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், அந்த ரோடு ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ காய்கறி வாங்க அதுக்கு சந்தைக்கு தான் வந்திருக்காங்க எல்லாருமே. ஸோ வந்து அதுவும் இல்லாமல் எனக்கு சந்தையில் வந்து புட்டு சாப்பிட்றதுக்காண்டியே நான் வந்து வருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சந்தையில் வந்து சூடாக புட்டு, அதுக்கப்புறம் வடைலாம் போடுவாங்க சுட சுட. அதெல்லாம் பார்க்கவே சூப்பராக இருக்கும், சாப்பிட்டா அதை விட நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காண்டியே நான் மிஸ் பண்ணாமல் சந்தைக்கு வருவேன். நான் தான் மோஸ்ட்லி வருவேன், நானும் என் ஹஸ்பண்டும் தான் வருவோம். முக்கால்வாசி வந்து நான் வந்துடுவேன். என்னைக்காச்சும் வர முடியலன்னா தான் என் ஹஸ்பண்ட் மட்டும் போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம பார்த்து வாங்குற மாதிரி இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் வாங்கிடுவேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து இது வாங்கலை அது வாங்கலைன்னு சொல்லுவாங்களா, சரி எதுக்கு வம்பு நம்மளே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி நாங்கள் வீக்லி வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிடுவோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் அதுக்கு தே தகுந்த மாதிரி வாங்கிடுவேன். நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து எனக்கு எவ்வளோ ஆகும்னா ஒரு தௌசண்ட்குள்ளே ஆகும். எல்லா காய்கறியும் வாங்கிட்டேன்னா எனக்கு தௌசண்ட் கிட்ட வந்துடும். சம்டைம்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக ஊருக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படி வரும். ஏன் தௌசண்ட் வருதுன்னா காய்கறிக்கெலாம் கம்மியாக தான் வரும். அது போக நம்ம நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், ஃப்ரூட்ஸ் வாங்குவேன். அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் அங்கே நிறையா இருக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி வாங்குவேன். அப்புறம் ஸ்நாக்ஸுமே அங்கே நிறையா இருக்கும். ஸோ வீக்லி தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாமே தேவையான எல்லாமே வந்து ஓரளவு வந்து அதில் பர்ச்சேஸ் பண்ணிடுவேன் அந்த தௌசண்ட்க்கு. ஸோ வந்து அந்த அந்த வீக் வந்து அந்த தௌசண்ட் வச்சு இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கி வந்து அதைத்தான் நான் வந்து எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன் எல்லாமே வந்து நான் வந்து வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சந்தையில் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் ஓவராலாக காமிச்சிட்டு நான் வீட்டில் போய் வந்து என்னெல்லாம் வாங்கியிருக்கேங்கிறத வந்து நான் எடுத்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து ரேட்டுக்கு நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து போனோடனே வந்து சூடாக வடை போட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து முட்டை போண்டா அது மாதிரி வாங்கியிருந்தோம். எனக்கு முட்டை போண்டா ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அது டேஸ்ட் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும் அந்த கடையில். ஸோ வந்து அது அப்புறம் உளுந்த வடை எல்லாமே வாங்கி சாப்பிட்டாச்சு. சுட சுட போட்டுட்டு இருந்தாங்க, அவங்க சுட சுட விற்றுட்டும் இருக்கும். ஸோ வந்து வடை வந்து ஒன்று அஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன். அதனால் வந்து நிறையவே வாங்கியிருந்தோம். முட்டை வடை மட்டும் பத்து ரூபான்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரில. நெக்ஸ்ட்டு வந்து இந்த லிக்யூடு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே வந்து எனக்கு அட்ராக்டிவாக இருந்தது, கலர் கலராக இருந்ததுன்னு சொல்லிட்டு சரி என்னதான் போயிருக்குன்னு பார்ப்போன்னு பார்த்தா நிறையா வச்சுருந்தாங்க. சரி நம்ம வீட்டுக்கு ஏதாச்சும் ஒன்று வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருந்தேன். நிறையா டிஷ்வாஷரு, ஃப்ளோர் க்ளீனர் எல்லாமே இருந்தது. சரி நம்ம ஃப்ளோர் க்ளீனருக்கு வந்து ஏதாச்சும் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதுவும் இல்லாமல் அங்கே பியூர் கோகனட் ஆயிலும் வச்சு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் நான் வாங்கலை. சரி இந்த ப்ளூ கலரில் உள்ள பாட்டில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்தேன். அது வந்து ஒன்று ஒன் ஃபிஃப்டி சொன்னாங்க. ஒன் டுவெண்ட்டியோ ஒன் ஃபிஃப்டியோன்னு தெரில சரியா.
வாங்கிட்டோம். வாங்கி ஃபஸ்ட்டு வந்து அதை தான் வாங்கி வச்சாச்சு. சரி, நெக்ஸ்ட்டு வந்து ஏன்னா அதான் வந்து ஸ்டார்டிங்கில் இருந்தது, ஸ்டார்டிங்லேருந்து நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த சந்தை ரொம்ப லாங்கு, போகிறதுக்கே வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும் வாக்கிங் போகிற மாதிரி இருக்கும். சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வெங்காயம் பார்த்தோம். வெங்காயம் வந்து ஒரு கடையில் நல்லா இல்லை சரின்னு சொல்லிட்டு ரேட் அதிகமாக இருந்தது இந்த வட்டம் சந்தையில். ஏன்னா மழை பெஞ்சனாலயா என்னன்னு தெரில, ரேட் எல்லாமே வந்து டபுள் டபுளாக சொன்ன மாதிரி இருந்தது. ரொம்ப ஷாக்கிங் ஆகிட்டேன். எப்பயும் வாங்குகிற பட்ஜெட்டை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு பீட்ரூட்டு கேரட் எனக்கு வந்து ஏபிசி ஜூஸ் வந்து போட்டு குடிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து பீட்ரூட்டும் கேரட்டும் வந்து எப்போ மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு நான் வந்து வாங்கிடுவேன். பீட்ரூட் வந்து ஆக்சுவலாக பிடிக்காது தான், பட் வந்து இந்த ஜூஸாக கன்சியூம் பண்ணிக்கிடுவேன். ஸோ வந்து பீட்ரூட் அரை கிலோ, கேரட் அரை கிலோ வந்து வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் அதெல்லாம் இருந்தது. சரி என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் இந்த முள்ளங்கிலாம் வந்து சாம்பாருக்கு எங்கள் அம்மா போடுவாங்க, நான் போட மாட்டேன். சரின்னு சொல்லிட்டு நான் வாங்கலை. நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் தான் வாங்கினேன். ஃப்ரூட்ஸில் வந்து எனக்கு வந்து இந்த ஆரஞ்சு வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. அவங்க ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தாங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுனால நான் வந்து இது வந்து வாங்கிட்டேன். இது வந்து ஒரு கிலோ வாங்கினேன். ஒரு கிலோ வந்து நூற்றம்பதுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அது வாங்கியாச்சு. அப்புறம் இந்த இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சைடு என்னன்னு பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸோட எல்லா சாக்லேட்டும் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான ஸ்பைசஸ்ஸு அந்த மாதிரி பருப்பு வகைகள் எல்லாமே வச்சுருப்பாங்க. எல்லாமே வந்து இந்த டுவெண்ட்டி தேர்ட்டி ருபீஸ் அப்படி சொல்லுவாங்க. சில இது வந்து இதெல்லாம் டுவெண்ட்டி ருபீஸு, அந்த சீரகம் பெருஞ்சீரகம் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் நான் வந்து எதெல்லாம் வந்து இல்லையோன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கியிருந்தேன். சீரகம் பெருஞ்சீரகம் அப்புறம் மிளகு அதெல்லாம் வாங்கியிருந்தேன். கொஞ்சம் ஒரு அஞ்சு பாக்கெட் வாங்கியிருந்தேன். இருபது ரூபாய்க்கு அஞ்சு பாக்கெட்னா அப்போ நூறு ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு இது வாங்கணும் அது வாங்கணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன். பட்டு நான் வந்து எப்பயுமே வீக்லி ஒன்ஸ் வந்து இதை பார்ப்பேனா, அதனால் வந்து ஓவர் எக்ஸைட்மெண்ட் ஆகாமல் அப்பப்போ வாங்கிக்கிடுவேன் தேவையானதை. சரின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு மட்டும் எடுத்துக்கிட்டோம். அஞ்சு வந்து ஹண்ட்ரட் ருபீஸு, ஒரு இது வந்து இருபது ரூபா, அதனால் அஞ்சு இது வந்து ஹண்ட்ரடுன்னு சொல்லி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு பிடிச்ச ஸ்வீட் கார்ன் வந்து பார்த்துருந்தோம். பட்டு ஸ்வீட் கார்னோட ரேட் வந்து அன்றைக்கி ரொம்ப ஹையாக சொல்லியிருந்தாங்க. எப்பயும் வந்து நாங்கள் அஞ்சு பீஸே வந்து ஐம்பது ரூபா சொ ஐம்பது ரூபாய்க்கு இது இருக்கும். இந்த வட்டம் மூணு பீஸே வந்து சிக்ஸ்டி ருபீஸ் அப்படி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்கலை. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய். தேங்காய் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்குனால எப்பயுமே அங்கே வந்து கூறு போட்டு விற்கும்போது எப்படின்னா மூணு மூணு இல்லை நாலஞ்சு அப்படி தான் விற்பாங்க மொத்தமாக. அதெல்லாம் வந்து அவ்வளோ எதுக்கு நம்ம ரெண்டு பேர்த்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்போம். ஏன்னா எங்களுக்கு ஒன்று இருந்தாலே அந்த வீக்லி அந்த வீக் ஒன் வீக் வந்து அப்படியே போயிடும். சரின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு தேங்காய் தான் கேட்போம். பட் வந்து அவங்க கஷ்டப்பட்டு எடுத்துருவாங்க. ஏதோ ஒரு சின்ன தேங்காவை டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதே இது எங்கள் ஊர்லேருந்து எங்கள் அத்தை வீட்டிலேருந்து வந்தேன்னா வரும்போதே கொடுத்து விடுவாங்க. அப்போல்லாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லுவேன். பட் இங்கே வந்து வந்து கஷ்டப்பட்டு வாங்க வேண்டியிருக்கு. ம் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வழியாக வந்து ஓரளவு வந்து வாங்கின மாதிரி இருந்தது. பட்டு நெல்லிக்காய் அதெல்லாம் வாங்கலான்னு பார்த்தா இப்போ மழை கிளைமேட் வேறு ஓவராக இதாக இருந்ததா, சில்னஸாக, சரி எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே எடுக்கலை. நெக்ஸ்ட்டு எனக்கு வந்து இந்த பீன்ஸ் வந்து எடுக்கலான்னு பார்த்தேன். பட் ரொம்ப அதில் கலர் அடித்த மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஆர்டிஃபிஷியலாக இருந்தனால நான் வந்து அதை இது வேண்டான்ட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன காய்கறி வாங்கலான்னு பார்த்தேன்னா, எனக்கு வந்து கீரை அந்த மாதிரிலாம் வாங்கணும்னு ஆசை. பட்டு கீரை வந்து அன்றைக்கி ரொம்ப ரேட்டு சொல்லியிருந்தாங்க. சரி நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து நான் எப்பயுமே வந்து அது ஒரு நிறையாவே வாங்கிடுவேன். ஏன்னா எனக்கு கொத்தமல்லி சட்னி ரொம்ப பிடிக்கும், என் ஹஸ்பண்டுக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து கொத்தமல்லி வந்து நாங்கள் வந்து ஒரு கெட்டாவே வாங்கிடுவோம். அதுவே வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கணும்னு நினைக்கிறேன். அது மல்லி இலை, அப்புறம் கருவேப்பிலை, புதினா இலை எல்லாமே. ஏன்னா நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து நாங்கள் பிரியாணியும் செய்வோமா, சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகிற மாதிரி எல்லாமே வந்து சேர்த்து வாங்கிடுவேன். அதனால் அது ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் கொஞ்சம் நல்லா இருந்தது. வெங்காயம் வந்து நல்லா இருந்தது. பரு வெங்காயமாக எனக்கு இருக்கணும், அப்போ தான் வந்து எனக்கு பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு பரு வெங்காயம் கொஞ்சம் வாங்கிட்டு அப்புறம் தக்காளிலாம் பார்த்துட்ருந்தோம். தக்காளியுமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பட் ரேட்டு வந்து ரொம்ப இந்த டைம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது இந்த வீக்கு. மழை பெஞ்சனாலயா என்னன்னு எனக்கு தெரில, என்னமோ ரேட் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து வெள்ளைப்பூடு, இது வந்து நம்ம ரசத்துக்கு வச்சுக்கிடுவேன். அப்புறம் இஞ்சி பூண்டுமே நான் அரைச்சி வச்சுப்பேன். வீக்லி ஒன்ஸ்க்கு வந்து தேவையான அளவு எப்போயாச்சும் பிரியாணியில் எதுக்காச்சும் நம்ம போடும்போது ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வீட்டிலே வந்து இஞ்சி பூண்டும் நான் அரைச்சி வச்சுக்கிறனால நான் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். ஒரு கால் கிலோ வாங்கினேன். இது எண்பது ரூபா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், எயிட்டி ருப்பீஸு. அதனால் அதுவும் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம். ஏன்னா எல்லாமே அதே தான் இருக்கும், ரிப்பீட்டடாக பார்த்த கடை மாதிரியே தான் இருக்கும். பட் எந்த கடை நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அதை தான் நம்ம பார்த்து வாங்கணும். நெக்ஸ்ட்டு வந்து கீரை வந்து பார்த்துட்ருந்தோம். கீரை வந்து எல்லாமே நாங்கள் போன டைம் நாங்களே சீக்கிரமாக தான் போனோம். பட்டு ரொம்ப விற்ற மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே வந்து அரைக்கீரை தான் சூஸ் பண்ணுவேன். அது வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா வந்து எனக்கு அரைக்கீரை வச்சே பழக்கி விட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எனக்கும் அதான் பிடிச்சது. அதனால் அது வாங்கியாச்சு ஒரு கட்டு இருபது ரூபான்னு சொல்லி அதுவும் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த லெமன் அதெல்லாம் நான் எப்பயுமே வாங்குவேன். பட் இந்த டைம் வாங்கலை. கிளைமேட் வந்து ரொம்ப சில்னஸாக இருக்கிறனால சரி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கலை. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு பிடிச்ச வெள்ளை பூசணி தான். வெள்ளை பூசணி வந்து நான் வீக்லி ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸாச்சும் நான் எடுத்துப்பேன். அதுவும் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துப்பேன். ஆல்டர்னேட்டிவ்ஸாக தான் நான் வந்து ஜூஸாக கன்சியூம் பண்ணுவேன்.
ஜூஸ் வந்து நான் எந்த போர்ஷன் கன்சியூம் பண்ணுவேன்னா, அதில் உள்ள சீட்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த சீட்ஸ் இதை மட்டும் நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டு அதை மட்டும் நான் ஜூஸாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு இது பண்ணுவேன். சூப்பர் ஃபுல்ஃபில்லிங்காக ஒரு அல்சர் பெயினுக்கு எல்லாத்துக்கும் ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு எப்படி சொல்ல, அது குடித்தாலே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். அதனாலேயே நான் வந்து அதை சூஸ் பண்ணுவேன். அதனால் நாங்கள் வந்து ஒரு ரெண்டு இது சேர்த்து தேர்ட்டி ருபீஸ்க்கு வந்து கேட்டோம். அவங்க வந்து ஒரு இது வந்து டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு சொன்னாங்க. நான் எப்பயுமே அது தெரிஞ்ச அக்கா தானா, சரின்னு சொல்லிட்டு ரெண்டு இது வந்து நான் தேர்ட்டி ருபீஸ்க்குன்னு நான் எடுத்துப்பேன். சரின்னு சொல்லிட்டு ரெண்டு நல்லா பெரிய பீஸாக எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே போயிருந்தோம். நிறையா காய்கறிகள் இருந்தது. சரி கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா நம்ம இப்போ தேர்ஸ்டே தானே வாங்கியிருக்கோம், நெக்ஸ்ட்டு பத்தலைன்னா டியூஸ்டே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்துட்டே போனேன். அப்புறம் எனக்கு இந்த பூ ரொம்ப பிடிச்சிருந்தது, அழகாக இருந்தது. பட்டு இது தலைக்கு வைப்பாங்களான்னு தெரில. ஸோ வந்து நான் வாங்கலை, சும்மா பார்த்துட்டே அப்படியே போயிட்டேன். எனக்கு ஆக்சுவலாக பூ வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி சந்தையில் வந்து பூலாம் வாங்குவேன். பட் இந்த டைம் வாங்கலை. ஆல்ரெடி நான் வாங்கி அம்மா வந்து வாங்கி கெட்டி வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கலை. நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே நாங்கள் ஸ்லோ மோஷனில் போய்கிட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்து ஒவ்வொன்றா இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. நான் வந்து எனக்கு பிடிச்சது மட்டும்தான் நான் மோஸ்ட்லி வாங்குவேன். ஏன்னா அது மாதிரி எனக்கு செய்ய தெரிஞ்சது மட்டும்தான் வாங்குவேன். அப்புறம் மெயினாக வெண்டைக்காய் நாங்கள் வாங்குவோம். வெண்டைக்காவுமே வந்து அடிக்கடி பச்சையாகவும் சாப்பிடுவேன். இல்லைன்னா ரச சாதத்துக்கு எதுக்காச்சும் வந்து நான் வந்து கூட்டு மாதிரி வச்சு கொடுப்பேன், அது நல்லாயிருக்கும். ஸோ வந்து அது வாங்குவேன். நெக்ஸ்ட்டு வந்து பெருங்காயத்தூள் வந்து வீட்டில் இல்லை, சரின்னு சொல்லிட்டு அது வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நான் நிறையா இங்கே பர்ச்சேஸ் பண்ணுவேன். பட் இந்த டைம் வந்து ஆல்ரெடி வந்து நான் ஊர்லேருந்து வந்தனால நிறையா ஆல்ரெடி வீட்டிலேருந்தே கொண்டு வந்திருந்தேன். அதனால் வாங்கலை. சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போயாச்சு. அது மாதிரி உருளைக்கிழங்குமே நான் வந்து வாங்குவேன். எனக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து சூப்பராக பண்ணுவேனா, எனக்கும் ரொம்ப பிடிக்கும், என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் வாங்குவேன். பட் வந்து நான் வாங்கலை, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வந்து இது கம்மியாக வாங்கணும்னு நினச்சேன், அதுவே தௌசண்ட் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம டியூஸ்டே வேணால் பார்த்துக்கலாம், எப்படியும் பத்தும். இதுவே வந்து எப்படியும் ஒன் வீக் மேலே தான் இருக்கும். வெங்காயம் அதெல்லாம் வந்து ஒரு ஒரு கிலோ வாங்குகிறோமா, அதுவே வந்து எங்களுக்கு ஒன் வீக் மேலே தான் இருக்கும். என்னைக்காச்சும் பத்தலைன்னா தான் வெளியே வாங்குறது, இல்லைன்னா நாங்கள் சந்தையில் மட்டும்தான் வாங்குவோம். அதனால் ஒரு வழியாக எல்லாமே ஓவராலாக பட்ஜெட் வந்து ஓகே ஓகேவாக முடிஞ்சிச்சு. எல்லாமே பார்த்துட்டு லாஸ்ட் வந்துட்டோம். கொஞ்சம் இங்கே அப்பள பாக்கெட் அந்த மாதிரிலாம் இருந்தது. சரி நான் வந்து புளி அதெல்லாம் இல்லை வீட்டில், சரின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறத விட இங்கே நல்லா தான் இருக்கும்னு எனக்கு தோணும். ஸோ வந்து நான் இங்கேயே வந்து ஆல்மோஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணிடுவேன். அதனால் இங்கேயே நமக்கு எல்லாமே கிடைக்குது, பிற என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஓரளவு வாங்கிடுவேன். எப்பயாச்சும் வெளியே நம்ம சூப்பர் மார்க்கெட் போனோம்னா அப்பயும் அங்கே தேவையானது வாங்கிக்கிடுவேன், அவ்வளோதான். ஆல்டர்னேட்டிவ்ஸாக மாற்றி மாற்றி வாங்கிப்பேன். இங்கே தான் வாங்குவேன் அங்கே தான் வாங்குவேன்லாம் இல்லை.
இங்கேயும் வாங்குவேன், அங்கேயும் வாங்குவேன், அவ்வளோதான். அப்படியே நாங்கள் வந்து ஒரு வழியாக வந்து எல்லாமே ஒரு கட்டப்பை ஃபுல்லாக வெயிட்டாக இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட கொடுத்துட்டு தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கார் எடுக்க போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு கூட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நீ கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மீன் மீன் தான் லாஸ்ட்டு இருக்கும். எப்பயுமே சந்தையில் வந்து மீன் வந்து லாஸ்ட்டு தான் போட்டிருப்பாங்க. நான் ஆல்ரெடி வந்து இங்கே ஒன் ஒன்ஸ் வாங்கியிருந்தேன். பட் அந்த ஒருக்கா வந்து எப்படி சொல்ல, பழைய மீன் மாதிரி இருந்தது. அதனாலே எனக்கு வந்து இங்கே உள்ள மீன் வந்து எனக்கு பிடிக்கலை. அதுவும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட் ஊர் சைடில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிட்டு சாப்பிட்டுட்டு இங்கே வந்து இப்படி சாப்பிட வந்து அவ்வளோ ஒன்றும் எனக்கு பெருசாக தெரில. ஸோ வந்து நாங்கள் இங்கே மீன் வாங்க மாட்டோம். வாங்குறதா இருந்தால் வெளியே தான் வாங்குவோம். அது வீக்லி சண்டே இல்லை சாட்டர்டே சண்டே இதில் தான் வாங்குவோம். அதனால் இங்கே வாங்குறதில்ல, சும்மா பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஒரு வழியாக வந்து தேவையான ஜாமான் எல்லாமே வாங்கியாச்சு ஓவராலாக. அப்புறம் மெயினாக வந்து என் ஹஸ்பண்டை வந்து சந்தையில் புட்டு வாங்கிட்டு வர சொன்னேன். அவங்க காரை வந்து எடுக்கும்போது வந்து அதுவும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு ஒரு புட்டு, அம்மாவுக்கு ஒரு புட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கேப்பை புட்டு கேட்டிருந்தேன், அம்மாவுக்கு அரிசி புட்டு வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் அப்படியே வந்து மெதுவாக கிளம்பிட்டோம். பக்கத்துலேயே பெட்ரோல் பல்கா, சரின்னு சொல்லிட்டு பெட்ரோல் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஏர் செக் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் வந்து மெதுவாக கிளம்பிட்டோம். நான் வந்து எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கி வச்சுருக்கேன். பட்டு வீட்டுக்கு போய் இதை அரேஞ்ச் பண்ணுறது தான் ஒரு பெரிய டாஸ்க்கே. அது மட்டும் கொஞ்சம் யாராச்சும் ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை எடுத்து திருப்பி அதை வாஷ் பண்ணி கழுவி வச்சு அதை வெஜிடபிள் ட்ரேயில் போட்டு திருப்பி அதை நம்ம எடுத்து சமைக்கும்போது கஷ்டமாக இருக்கும். அதுவும் அந்த கீரைலாம் நம்ம வந்து செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். யாராச்சும் க்ளீன் பண்ணி அது கை பார்த்து கொடுத்தா நல்லாயிருக்குமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதுதான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். வாங்கிட்டுலாம் நல்லா பகுமானமாக வந்துடுவேன். பட் அதை வீட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணுறது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சரி என்ன பண்ண, நம்ம தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக பண்ணுவேன். அதுவும் ஒரு டைம் பாஸாக தான் இருக்கும். இருந்தாலும் யாராச்சும் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லுவேன். என் ஹஸ்பண்டை தான் நான் வந்து ஹெல்ப்புக்கு வச்சுப்பேன். அவங்களும் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க எனக்கு. ஸோ வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. நானும் எல்லாமே அவங்க கேட்டது வந்து சமைச்சு கொடுத்துருவேன். ஓரளவு வந்து எல்லாமே வாங்கியாச்சு. இப்போ போய் வீட்டில் போய் அதை அரேஞ்ச் பண்ணணும், அவ்வளோதான். போகும்போதே வந்து நைட்டு வந்து என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். நான் ஆல்ரெடி வந்து வீட்டில் சட்னி பண்ணியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு தோசை மாவு மட்டும் இன்ஸ்டண்ட்டாக வாங்கிட்டு, நான் எப்பயும் வீட்டில் அரைச்சிருவேன், என்னைக்காச்சும் தான் நான் கடையில் வாங்குவேன். சரின்னு சொல்லிட்டு கடையில் மாவு வாங்கிட்டு, கடையிலனா கடையில் இல்லை, இது ஒரு வீட்டில் தான் ஒரு அரைப்பாங்க, அதனால் அங்கே வாங்கிட்டு அப்புறம் தேவையான ஜாமான்லாம் கொஞ்சம் இருந்தது. அதையும் வந்து என் ஹஸ்பண்டை வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் ஒரு கடையில். வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் அப்படியே போகிற வழியில் தானா எல்லாமே கடை, அதனால் சரின்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்கள் ஓவராலாக வாங்கிட்டோம். எனக்கு வந்து புட்டு இருந்தனால நான் வந்து அதை வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அவங்களுக்கெலாம் வந்து தோசை, சட்னி, அப்புறம் சாம்பார் வச்சுருந்தேன். அப்புறம் ஆம்லேட் போட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. அதனால் ஒரு வழியாக வந்து நம்ம குவார்ட்டர்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம். நமக்கு பத்து நிமிஷம் தான், ரொம்ப ஈஸி. வா வாக்கிங் போகிற மாதிரி போனால் கூட போகலாம். பட் மெயின் ரோடாக சேஃபாக போகணும். அதனால் வாக்கிங் போகிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு வரும்போதே எட்டு மணி ஆகிட்டு. நாங்கள் சிக்ஸ் தேர்ட்டி போல் போனோம். ஒன் ஹவர் போனதே தெரில, ரொம்ப ஸ்பீடாக போச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு வழியாக எட்டு மணி ஆச்சு வந்ததே. செம்ம டயர்டாக இருந்தது. இந்த சந்தைக்கு போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது. போய் இதில் வேறு வந்து தோசை சுட்டு கொடுக்கணுமான்லாம் இருக்கும். இதனாலேயே நான் சந்தைக்கு போகும்போதெல்லாம் வீட்டில் ஏதாவது சமைச்சி வச்சுட்டே போவேன். இந்த டைம் வந்து அம்மா அப்பா வந்தனால சரி அம்மா அப்பா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுதான். சரி தோசை மாவு மட்டும்தானே, தோசை மட்டும்தானே சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு வாங்கி வச்சுருந்த புட்டு வந்து எடுத்து வச்சு அதில் பழத்தை வந்து ஊற போட்டு வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு அதுக்குள்ளே வந்து நான் வந்து காய்கறிலாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிடலாம், டக்குன்னு பத்து நிமிஷத்தில் எடுத்து வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து என்னெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன்னு தட்ட தட் தட்டிடுவேன் ஃபஸ்ட்டு. பட் இந்த டைம் வந்து உங்களுக்கு எடுத்து வைக்கிறனால நான் வந்து ஒவ்வொன்றா எடுத்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வாங்கியிருந்தேன், இருபது ரூபான்னு சொல்லி ஒரு பிளேட் ஃபுல்லாக வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அது வந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். மாவு, எண்ணெய், அப்புறம் முட்டைலாம் வந்து வேறு கடையில் வாங்கினது, அது வேறு. அப்புறம் வெள்ளை பூசணி வந்து நான் சொல்லியிருந்தேன்ல, ரெண்டு வந்து சேர்த்து தேர்ட்டி ருபீஸ்ன்னு வாங்கியிருந்தேன். எங்களுக்கு வந்து ஒரு பீஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுப்பாங்க. பட் எனக்கு எங்களுக்கு தெரிஞ்ச அக்கானால நாங்கள் ரெகுலராக வாங்குறனால ரெண்டுமே வந்து தேர்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அது வந்து ரொம்ப பார்த்து மறுநாளே வைக்கணும். வெள்ளை பூசணி வந்து ஒரு ரெண்டு நாள் வச்சு இது பண்ணோன்னா ஒரு மாதிரி கெட்டு போன இதாகிரும். ஏன்னா அவங்களே வந்து நமக்கு வெட்டி ஸ்லைஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அதனால் சீக்கிரமாக தான் வச்சிடணும். நெக்ஸ்ட்டு வந்து க கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் வந்து கை பார்க்கணும். அதனால் கீரையும் அதையும் வந்து நான் லாஸ்ட்டு தான் இது பண்ணுவேன். ஸோ வந்து அதை அப்படியே வச்சுருவேன் ஒரு ஓரமாக. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் தட்டிட்டேன். பார்த்தா என்னெல்லாம் இருக்குன்னு, ஏன்னா ஒவ்வொன்றா எடுத்து இது பண்ணுறதுக்குள்ளே டைம் ஆகும். அதுக்குள்ளே நமக்கு புட்டு வேறு சாப்பிட்ணுமா, சரி டைம் ஆகும்னு சொல்லிட்டு சீக்கிரமாக அரேஞ்ச் பண்ணணுண்டான்னு சொல்லிட்டு சீக்கிரமாக எடுத்து வச்சிட்ருந்தேன். அப்புறம் இந்த பாதாம் கிரேப்ஸ் அதெல்லாம் நான் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கி வச்சுருந்தேன். மோஸ்ட்லி என் ஹஸ்பண்ட் அது மொத்தமாக தான் வாங்கி வைப்பாங்க. இந்த டைம் வந்து ஊருக்கு போயிட்டு வந்தனால சரி சாப்பிட்ணும் போல் இருந்ததா ஏதாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டேன். ஆல்ரெடி ஃப்ரூட்ஸ் வேறு இருந்தது. அது போக நான் ஆரஞ்சும் வாங்கி வச்சுருந்தேன். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஆரஞ்சு வாங்கியிருந்தேன். எல்லாமே ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருந்தது. இந்த ஆரஞ்சு வந்து ஒன் ஃபிஃப்டி, மற்றதெல்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருந்தது. சரி ஆரஞ்சு மட்டும் இப்போதைக்கு போதும்னு சொல்லிட்டு ஆரஞ்சு வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அதையும் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டுருந்தேன். பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. அரை கிலோ வந்து ஃபார்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. அப்புறம் கேரட் வந்து தேர்ட்டி ருபீஸ். ஸோ வந்து அதுவும் அரை கிலோ தான். அதுவே வந்து எங்களுக்கு ரொ இந்த ஒன் வீக் மேலே இருக்கும். ஸோ வந்து ஒரு அரை கிலோ அரை கிலோ மட்டும் எடுத்து வாங்கி வச்சுக்கிட்டோம். சரின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது ஏபிசி ஏபிசி ஜூஸ் போடுறதுக்காண்டி தான் நான் வந்து மெயினாக வாங்கியிருந்தேன். அதை வந்து நான் வீக்லி வந்து ஒரு ட்வைஸ் வந்து எடுத்துக்கிட்டேன்னா நல்லா நமக்கு ஹீமோக்ளோபினும் நல்லாயிருக்கும். ஸோ சரின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து ஏபிசி ஜூஸ்க்காண்டி வந்து எல்லாம் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து வெள்ளைப்பூடு வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து கால் கிலோ எண்பது ரூபான்னு சொன்னாங்க, எயிட்டி ருபீஸு. நல்லா பரும்பூடாக இருந்தது, சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அதுவும் இல்லாமல் நான் இஞ்சி பூண்டுக்கும் நான் வந்து பேஸ்ட் அரைச்சி வைப்பேன், அதுக்கும் தேவைப்படும்னு சொல்லிட்டு இஞ்சி அதுக்கப்புறம் வாங்கியிருந்தேன். இஞ்சி வந்து இது இருபது ரூபான்னு நினைக்கிறேன். இது ஒரு தட்டு, இது கூறு மாதிரி போட்டு கொடுப்பாங்க, தட்டு தட்டாக வச்சுருப்பாங்க. அதில் வந்து நம்ம ஒன்று எடுக்கணும். அது வந்து டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லி இது பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு பெருங்காயத்தூள் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் நான் இந்த டைம் வந்து சின்ன வெங்காயம் மட்டும்தான் வாங்கியிருந்தேன். சின்ன வெங்காயம் போட்டு சமைக்கிறது தான் மோஸ்ட்லி நான் விரும்புவேன். பெரிய வெங்காயம் வந்து என்றைக்காச்சும் தான், ரொம்ப ரேர் தான். அதனால் மோஸ்ட்லி வந்து நான் சின்ன வெங்காயம்னா சின்ன வெங்காயமாக எடுக்க மாட்டேன், கொஞ்சம் பருசாக எடுப்பேன். அதனால் பார்த்து பார்த்து அது வாங்கணும். என் ஹஸ்பண்ட்லாம் போனாங்கன்னா கரெக்டாக சின்ன வெங்காயம் எது தான் சின்னதாக இருக்கோ அதை தான் எடுப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு இதுக்காண்டி நான் சந்தைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஒரு வழியாக வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி ஏதோ சீக்கிரமாக எடுத்து வச்சிட்டேன்னு நினைக்கிறேன் ஓரளவு. மற்ற நாள் இந்த கீரை அதெல்லாம் எல்லாமே நான் வந்து முதையே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் இது பண்ணுவேன். பட் இந்த டைம் வந்து எனக்கு ரொம்ப டயர்டு. சரி நம்ம மார்னிங் வந்து எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வெஜிடபிள் ட்ரேயில் வச்சுட்டு கவர் பண்ணி வச்சுட்டு மறுநாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டேன். அப்புறமா நான் புட்டு சாப்பிட்ற வேலையை வந்து கண்டினியூ பண்ணிட்டேன். புட்டு அதில் பழம், அவங்களே வந்து தேங்காய் பூ நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருப்பாங்க. ஸோ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சாப்பிட்டுட்டு அப்படியே எங்கள் டேயை முடிச்சிட்டோம். ஓகே, பாய், நெக்ஸ்ட் வ்ளாகில் பார்க்கலாம்.